Hi viewers, welcome to Excuse Me channel. S J சூர்யாவுடைய காமெடியில் வர மாதிரி இருக்கு, ஆனால் இல்லை. எந்த நியூஸ் சேனல் ஓப்பன் பண்ணாலும் தமிழ்நாட்டில் வந்து புயல் வருதுங்கிறாங்க, அப்புறம் வரலங்கிறாங்க. ஸோ புயல் வந்து உண்மையாலுமே வருதா வரலையா, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களையுமே கூட வீடியோஸ் வந்து யாரும் பார்க்குற மாதிரியே தெரியல. எந்த வீடியோஸ்க்கும் வந்து வியூஸும் வர மாட்டேங்குது. ஓரளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கண்டென்ட்டை வந்துட்டு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுடைய சேனல் வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் இருக்குது, ஃபேஸ்புக்கில் இருக்குது, ட்விட்டரில் இருக்குது. நீ எங்கெல்லாம் வைக்க முடியுமோ அங்கெல்லாம் வந்து நாங்கள் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடத்துலையும் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் வந்து எங்கள் சைட்லேருந்து உங்களை எப்படி வந்து என்டர்டெயின் பண்ணலாம், உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ்லாம் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கொடுக்கறதுக்கு எங்கள் சேனலில் வந்து நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஸோ இப்போ தமிழ்நாட்டில் வந்துட்டு Fengal Puyal வந்து ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒவ்வொரு சேனல்லையும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் புயல் இருக்குங்கிறாங்க, இல்லைன்றாங்க. ஸோ நியூஸ் சேனலில் அவங்க ஆளுக்கு ஒரு வெதர்மேன் வச்சுக்கிட்டு அவங்க ஒரு ஃபோர்காஸ்ட்டை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் நம்ம வந்து எதை நம்பலாம் அப்படின்னாக்கா, நமக்கு அஃபிஷியலாக தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நம்ம வந்து பிலீவ் பண்ண முடியும். நமக்கு நம்ம சென்னை வானிலை ஆய்வு மையத்திலேருந்து பாலச்சந்திரன் அவர்கள் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு நியூஸ் கொடுத்துருக்காரு. அந்த புயல் Fengal Puyal அப்டேட் கொடுத்துருக்காரு. இந்த Fengal Puyal வந்துட்டு நாளைக்கு மதியம் புதுச்சேரிக்கு அருகே கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது அரௌண்ட் 90 கிலோமீட்டர் ஸ்பீடில் இந்த புயல் இருக்கும் கரையை கடக்கும் போது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு எந்தெந்த ஏரியாலாம் வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்துட்டு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்துட்டு புதுச்சேரியில் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஏரியாலாம் நாளைக்கு வந்து ஹெவி ரெயின்ஃபால் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கடலோர மாவட்டங்களில் மீனவர்களை வந்து மீன் பிடிக்க செல்ல வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே இருந்தாலும் ஒரு 6 மீனவர்கள் வந்து போய் மாட்டியிருந்தாங்க. அவங்களையும் மீட்டு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்களை மீட்டு கொண்டு வந்துட்டு அங்கே இருக்கவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திரும்ப வந்து மீன் பிடிக்க போகாதீங்க, இந்த புயல் சின்னம் வந்து உருவாயிருக்கு, அதனால சேஃப்டிக்காக நீங்கள் கண்டிப்பாக போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் அவங்க சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 15 நாளாக எங்களை மீன் பிடிக்க போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, எங்களுடைய வாழ்வாதாரமே வந்து பாதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் இதில் பாதிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரியான இதை வந்து அவங்க வருத்தத்தோட தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ கவர்மெண்ட்டுமே அவங்களுக்கு தேவையான நிவாரண உதவியை வந்து கொடுத்தா அவங்களால கொஞ்சம் வந்து சஸ்டெயின் பண்ணிக்க முடியும் இந்த பீரியட் ஆஃப் டைம்ல. Be safe, take care, see you next video.